Hello friends, வணக்கம். Welcome to Devi's Nature World. போன வீடியோவில் இந்த மாதிரி மரத்தில் தண்ணி பாக்கெட்டை கட்டி விட்டால் மரம் தழுக்குமா தழுக்காதா அப்படின்ட்டுன்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுக்கான பதில் இந்த வீடியோவில் இருக்குங்க. இது என்ன மரம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து முருங்கை மரம். இதில் வந்து நான் ஒரு பாக்கெட்டில் தண்ணி ஊற்றி அதோட நுனி வந்து அந்த தண்ணி பாக்கெட்டுள்ளே இருக்கிற மாதிரி கெட்டி விட்டுருந்தேன். கெட்டி விட்டதுக்கப்புறமா அப்பப்போ வந்து செக் பண்ணிகிட்டே இருந்தேன். இப்போ பாருங்கள், இது வந்து ஃபைனல் ரிசல்ட்டுங்க. கிட்டத்தட்ட ஒரு 20லேருந்து 25 நாள் கழித்து பார்த்தீங்க அப்படின்னா பாருங்கள், மரம் வந்து தழுத்துருக்குங்க. அந்த கிராண்ட்மா சொன்ன tips வந்து சக்ஸஸ் ஆயிடுச்சு. நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை மரம் தழுக்கும் அப்படின்ட்டுன்னு. பாருங்கள், நுனியிலையும் லைட்டாக க்ரீன் கலரில் தெரியுதா தழுத்துருக்கு, கீழேயுமே லைட்டாக கொஞ்சம் தழுத்துருக்கு. இப்போ இந்த பிளாஸ்டிக் கவரை கட் பண்ணி எடுத்துடலாம். எடுத்ததுக்கப்புறம் பார்ப்போம் எந்த அளவுக்கு தழுத்துருக்குன்னு. கட் பண்ணும்போது கவனமாக பார்த்து கட் பண்ணணும். என்னென்னு தெரில, நான் ஏதோ மிஸ்டேக் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். அது வந்து ஒரு கீழே கொஞ்சம் லைட்டாக தழுத்துருந்துச்சு, அது வந்து உடஞ்சி தண்ணிக்குள்ளேயே விழுந்துடுச்சு. இப்போ வந்து கவரை மெதுவாக நம்ம வெளியில் எடுத்துடலாம். உங்களுக்கு இப்போ பார்த்தாலே நல்லா தெரியும், நல்லா தழுத்துருக்கு பாருங்கள். குட்டியூண்டு நல்லா க்ரீன் கலரில் தழுத்து வந்திருக்கு. அதுக்கு கீழேயுமே லைட்டாக தழுத்து இருந்துச்சு. நான் கட் பண்ணும்போது அது கொஞ்சம் உடஞ்சி விழுந்துட்டு தண்ணிக்குள்ளே, பட் இருந்தாலுமே லைட்டாக இருக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த முருங்கை மரம் இனிமேல் வளராது, எடுத்து போட்டுடலாம் நினச்சிட்டு இருந்த சமயத்தில் அந்த கிராண்ட்மா வந்து எனக்கு சொன்ன tips வந்து ஒர்க் ஆயிடுச்சு. சூப்பராக வளர்ந்துருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து பார்த்தீங்கன்னா ஓரளவு எனக்கு நல்லாவே வளர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது ரீசெண்டாக எடுத்த வீடியோ தான். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வளர்ந்துருக்குன்னு. பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்லேயும் ஏதாவது மரம் இருக்குது தழுக்கலை அப்படின்னா இந்த மாதிரி மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ஏதாவது tips இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த மாதிரி நிறைய garden வீடியோஸ்க்கு Devi's Nature World YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.